அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கர்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பாயில்டு எக் இந்த மாதிரி கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பாயில்டு பொட்டோட்டோ. இதுதான் என்னுடைய லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண. லஞ்சுன்னு பார்க்கலாம். சுட சுட ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, அப்புறம் முட்டை பொடி மாஸ் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகா, வெங்காயம்லாம் போட்டு கொஞ்சமாக தயிர் எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் என்னுடைய லஞ்ச். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டுடே என்ன லஞ்சுன்னு பார்த்தோம்னா, சுட சுட சாதம், சாம்பார், ஆனியன் போட்டு முட்டை பொடி மாஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சிக்கன். இதான் என்னுடைய லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டுடே என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃபிஷ் கிரேவி, ஒரு பாயில்டு எக்கு, அதுக்கப்புறம் கேரட்டு, பொட்டோட்டோ, கேப்சிகம்லாம் போட்ட கிரேவி தான் பண்ணியிருக்கோம். இதுதான் என்னுடைய லஞ்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட சாதம், ஒயிட் ரைஸ், கொஞ்சமாக குக்கும்பர் கட் பண்ணி வச்சுருக்கோம், வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் தயிர் எடுத்து வச்சுருக்கோம், பொட்டேட்டோ ஃப்ரை, மீன் குழம்பு, பாயில்டு எக். இதுதான் என்னுடைய லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்சுன்னு பார்த்தோன்னா ஒயிட் ரைஸ் அண்ட் மீன் குழம்பு. இந்த வீடியோ நம்ம சேனலில் வரும். இது பாக்ஸ் மீன் தான். ஸோ டியூனா மீன் குழம்பு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, காணாங்கத்தா மீன் ஃப்ரை, மத்தி மீன் குழம்பு. இதுதான் என்னுடைய லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு. என் அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், white rice and chicken Frankie, அதாவது சிக்கன் சாசி. இந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, ஒரு பாயில்டு எக்கு, அதுக்கப்புறம் capsicum and potato, then carrot gravy. இந்த வீடியோ நம்ம சேனலில் வரும். புதுசாக யாராச்சும் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.